Alya Manasa ரசிகர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்க ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய அட்வைஸா கொடுத்திருக்காங்க ஆலியா மனசாக்கு. தன்னோட கணவருக்கு லவ்வபிளா ஒரு thanks சொல்லிருக்காங்க amala paul. Dhanya please என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒருத்தர் கெஞ்சவே செஞ்சிருக்காரு. பாகுபலியில பிரபாஸ் தானே ஹீரோ, இது நம்ம தல தோனி மாதிரில இருக்கு அப்படின்னு அனிமேஷன்ல பாகுபலி போஸ்டரை பார்த்து அசந்து போயிருக்காங்க ரசிகர்கள்லாம். நச்சுன்னு இருக்கக்கூடிய இந்த 4 விஷயத்தை பத்தி நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம். ஆலியா மானசாவுக்கு பெருசா அறிமுகம் தேவையில்ல. ஃபர்ஸ்ட் விஜய் டெலிவிஷன்ல இருந்தாங்க, இப்ப சன் டிவில இனியா சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. சீரியல் ஆக்டரான சஞ்சீவ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்களுக்கு இப்ப 2 குழந்தைங்க இருக்காங்க. 2 குழந்தைங்களையும் சமாளிக்க முடியல, நீங்க வேணா இதை ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு Instagramல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க ஆலியா. வெளியில குழந்தைங்களை அழைச்சிட்டு போனா அவங்கள கட்டுப்படுத்தவே முடியல, அதுக்குதான் இந்த ஐடியா அப்படின்னு 2 குழந்தைகளையும் தன்னுடைய துப்பட்டாவில கைகளை கட்டி இழுத்துட்டு போறாங்க. உண்மையை சொல்லணும்னா குழந்தைங்க தான் இவங்களை இழுத்துட்டு போனாங்க. இந்த வீடியோ பார்த்த நெட்டிசன்ஸ் பல பேரு இவங்களை வறுத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குழந்தைங்க மட்டும் ஆளுக்கு ஒரு திசையில போனாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க தேந்தீங்க ஆலியா, இது ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு ஒரு சில பேரு கழுத்து பத்ரம் ஆலியா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆலியா மனச மாதிரியே இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு குட்டி பாப்பாவையோ இல்ல குட்டி தம்பியோ கூட்டிட்டு அவங்களுடைய குறும்புகளை ரசிக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்காங்க amala paul. நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய அவங்க பல போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் அடிக்கடி போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த முறை அவங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பதிவு பல பேரையும் அட்ராக்ட் பண்ணிருக்கு. குறிப்பா அவங்க கணவருக்காக உருகி உருகி இந்த போஸ்ட அவங்க போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எத்தனையோ இரவுகள்ல இந்த அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன்ல கூட எனக்கு நீ துணையா இருந்திருக்க. அசௌகரியங்களை மெது மெதுவா தணிச்சு என் மேல அசைக்க முடியாத உன்னுடைய நம்பிக்கைய எனக்குள்ள ஏற்படுத்திருக்க. எனக்கு தெம்பு தரக்கூடிய உற்சாகமான வார்த்தைகளால எப்பவுமே நீ எனக்கு கொடுத்துட்டு இருக்க. இந்த விலை மதிப்பே இல்லாத கர்ப்பகால பயணத்துல நம்பிக்கை குறைஞ்ச சின்ன சின்ன சமயங்கள்ல கூட எனக்கு ஆதரவா இருந்த நீ என்னுடைய இதயத்தை அன்பாலையும் நன்றியாலையும் நிரப்பியிருக்க. உன்னுடைய உண்மையான அன்பு, அசைக்க முடியாத ஆதரவு, இதுக்கு வெறும் வார்த்தைகளால என்னால நன்றி சொல்லிட முடியாது. நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க amala paul. Amala paul தன்னுடைய கணவருக்கு I love you சொல்றதுல தப்பு இல்ல. ஆனா பாக்குறவங்களாம் தன்யாவை என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றது இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டே வந்துட்டு இருக்கு. கருப்பன், நெஞ்சுக்கு நீதி, மாயோன், அகிலன்னு பல திரைப்படங்கள் மூலமா பிரபலமானவங்க தான் tanya. இவங்க மூத்த நடிகரான ரவிச்சந்திரன் அவர்களுடைய பேத்தி. இப்போ அர்ஜுன் தாஸ் நடிப்புல உருவாயிட்டு இருக்கக்கூடிய ரசவாதி படத்துல இவங்க முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காங்க. சமீபத்துல ஒரு இன்டர்வியூல இவங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை ஷேர் பண்ணிருக்காங்க. உங்ககிட்ட யாராவது வித்தியாசமான முறையில ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஒருத்தர் சொன்னாரு, என்னை தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அது தப்பு கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி அக்கா தயவு செஞ்சு என்னைய கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மையாவே எனக்கு ரொம்ப ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க tanya. இது ஒரு பக்கம் இருக்கு. 6 அப்படின்னு இந்த வருஷம் IPLல எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க தல தோனி ஜெயிக்கணும் அப்படின்னு. இந்த சுச்சுவேஷன்ல பாகுபலியோட அனிமேஷன் தொடர் சீக்கிரமாவே வெளியாக இருக்கு. இதுல பிரபாசுடைய முகம் CSK அணி வீரரான முன்னாள் இந்திய அணி கேப்டன் தோனி மாதிரியே இருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்துச்சு. இத பத்தி ராஜமௌலிட்ட கேட்டப்போ, என்ன மாதிரியே dhoniயோட ரசிகர் யாரோ தான் இந்த அனிமேஷனை உருவாக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. பாகுபலிய அனிமேஷன்ல சீக்கிரமாவே கொண்டுட்டு வர போறாங்க டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல. இது மே 17ஆம் தேதி வெளியாக இருக்கு. இதன் ட்ரெய்லர் சமீபத்துல வெளியாகி பல பேருடைய கவனத்தையும் ஈர்த்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.